Peacemakers of Christo.
தேவனை காண வேண்டும் என்று என்றாவது நினைத்தாயா? அதற்காக நீ என்ன முயற்சி செய்தாய்? லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, அங்கு சக்கேயு என்னும் செல்வர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாய் இருந்தார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. நீர் உன்னத தெய்வன், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் ஆண்டவரே. ஏசப்பா, அந்நாளிலே சக்கேயு என்ற ஒருவன், ஒரு பணக்காரன், வரி தண்டுபவர்களுக்கு தலைவன் ஆண்டவரே, கோடீஸ்வரன் ஐயா ஆண்டவரே. அவனிடம் இல்லாததே ஒன்றும் இல்லை சுவாமி. ஆனால் ஆண்டவரே, அவன் எதையோ இழந்துவிட்டு உன்னை காண்பதற்காக ஓடோடி வந்தான் ஐயா. உன்னை அறிந்து கொள்ள, உன்னோடு உறவாட அவன் ஓடி வந்தான் சுவாமி. ஏசப்பா, ஏனென்றால் அவனுக்குள்ளாய் ஏதோ இல்லாமல் இருந்தது ஆண்டவரே. அவனுக்குள்ளாய் ஆண்டவரே மன போராட்டங்கள் சுவாமி, மன பாரங்கள் ஆண்டவரே, மன கஷ்டங்கள் ஆண்டவரே, மன குழப்பங்கள் சுவாமி. ஐயோ, என்ன செய்வது என்று தெரியாமல், அறியாமல், புரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, ஐயோ அவன் பணமெல்லாம் வச்சிருந்தான், ஆனா அவனுக்குள்ளாய் ஏதோ ஒரு போராட்டம் சுவாமி. அதே போல இன்னைக்கு ஆண்டவரே எனக்கு நல்ல வீட்டை கொடுத்திருக்கிறார் ஆண்டவரே, நல்ல ஆண்டவரே சௌகரியமான சுகத்தை கொடுத்திருக்கிறார் ஆண்டவரே, நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார் ஐயா, நல்ல மனைவியை கொடுத்தீர், நல்ல கணவனை கொடுத்தீர், நல்ல பிள்ளைகளை கொடுத்தீர், நல்ல மருமகனை மருமகளை கொடுத்தீர் சுவாமி. ஏசப்பா, எங்களுக்கு எதுவுமே இன்னைக்கு இல்லாமல் இல்லை ஆண்டவரே. எல்லா வகையிலும் எங்களுக்கு ஆண்டவரே நிறைவான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆனால் சுவாமி, என் மனம் நன்றாக இல்லை ஆண்டவரே. என் மனம் ஆண்டவரே ஏதோ பலத்திலும் ஆண்டவரே பயத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய மனதில் ஏதோ ஒரு குழப்பம் ஐயா ஆண்டவரே. எத்தனையோ பணக்காரன் இன்னைக்கு பணத்தை சம்பாரிச்சிட்டான் ஆண்டவரே, நல்ல சோஃபா வீடு ஆண்டவரே, காரு ஆண்டவரே, நிறைய நிலங்கள் ஆண்டவரே. ஆனால் நிம்மதி இல்லப்பா, சந்தோஷம் இல்ல ஆண்டவரே, அன்பு இல்லப்பா, அரவணைப்பு இல்லப்பா, ஒற்றுமை இல்ல ஆண்டவரே, கூடி வாழலப்பா, எல்லாம் பிரிஞ்சு போயிடுச்சு ஆண்டவரே. அப்பா, கூட்டு குடும்பமா இருந்த இந்த குடும்பம் பல செவுறுகள் வந்துருச்சு ஆண்டவரே, பல ஆண்டவரே பவுண்டரி வந்துருச்சு சுவாமி. ஏசப்பா, இந்த குடும்பம் பிரிந்து போய் கிடக்கிறது ஆண்டவரே. இயேசுவே, உள்ளங்கள் பிரிந்து போய் கிடக்கிறது, உறவுகள் பிரிந்து போய் கிடக்கிறது சுவாமி. எல்லா வகையான ஆசீர்வாதங்களையும் நீர் கொடுத்தீர். ஆனால் ஆண்டவரே, என் ரத்தங்கள் எல்லாம் பிளவுபட்டு கிடக்கிறது சுவாமி. ஏசப்பா, என்ன செய்வது என்று தெரியலப்பா. ஏசப்பா, இந்த குடும்பத்துல எப்ப ஒற்றுமை வரும் தெரியலப்பா. சொத்துகளுக்காக சண்டை ஆண்டவரே, வேலைக்காக சண்டை ஆண்டவரே, நகைகளுக்காக சண்டை ஆண்டவரே, பணத்திற்காக சண்டை ஆண்டவரே. ஏசப்பா, இவர்களை ஒற்றுமைப்படுத்துவார் யாரும் இல்லை ஆண்டவரே. இவர்களை அரவணைப்பார் யாரும் இல்லை ஆண்டவரே. புத்தி சொல்வார் யாரும் இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, அந்த சக்கையும் எல்லாத்தையும் வச்சிருந்தான். ஆனா அனாதைய போல குட்டையா தன்னந்தனியாக மரத்துல ஏறின ஆண்டவரே, அவனோட உற்றா உறவினர் கூட இல்ல சுவாமி. இன்னைக்கு அதே போல இன்னைக்கு எனக்கு பணம் இருக்குது நிறைய ஆண்டவரே, பங்களா போல வீடு இருக்குது ஆண்டவரே. ஆனா அனாதைய போல கிடக்கிறேன்ப்பா ஆண்டவரே. சாப்பாடு ஊட்ட யாரும் இல்ல, சாப்பாடு செஞ்சு கொடுக்க யாரும் இல்ல, பிளேட்டை கழுவ யாரும் இல்ல, வீட்டை தொடைக்க யாரும் இல்ல. யார் யாரையோ வேலைக்கு வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, அனாதைய போல அந்த வீட்டுல கிடக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, பணத்தை சம்பாதித்தனை ஒழிய உறவுகளை சம்பாதிக்காமல் போயிட்டேன் ஆண்டவரே. இயேசுவே, உன்னை சம்பாதிக்காமல் போனேன் ஆண்டவரே. உன்னை சம்பாதிக்காததுனால்தான் நான் உறவுகளை இழந்து போனேன் ஆண்டவரே. இயேசுவே, என் தெய்வீக கர்த்தாவே, சக்கேயும் அதை உணர்ந்தான் ஐயா. ஏசப்பா, பணத்தை பற்றி கொண்டான், அதனால் உறவுகளை இழந்து போனான் ஐயா. உன்னை பற்றி கொண்டான், ஊரெல்லாம் உறவாக மாறியது ஆண்டவரே. ஆமாப்பா, உன்னை நேசிக்கிறவன் உறவுகளை நேசிப்பான் ஐயா. உன்னை நேசிக்கிறவன் அன்பை நேசிப்பான் ஆண்டவரே. உன்னை நேசிக்கிறவன் தியாகத்தை நேசிப்பான் ஆண்டவரே. உன்னை நேசிக்கிறவன் தாழ்மையை நேசிப்பான் ஆண்டவரே. உன்னை நேசிக்கிறவன் குடும்பத்தை நேசிப்பான் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, சக்கேயுவை போல ஓடி வந்து உன்னை கட்டி பிடிச்சுக்கணும் ஆண்டவரே. ஆமாப்பா, இந்த உலகம் நிம்மதியை கொடுக்கல ஆண்டவரே. இந்த உலக பணம் எங்களுக்கு நிம்மதியை கொடுக்கல சுவாமி. இந்த உலக பிரச்சனைகள் எங்களுக்கு நிம்மதியை கொடுக்கல ஆண்டவரே. ஏசப்பா, நான் அதே போல இன்னைக்கு நிக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு ஆறுதல் நீர்தான் ஐயா ஆண்டவரே. எனக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம், என் மன பாரங்கள் எல்லாம், என் மன கஷ்டங்கள் எல்லாத்தையும் உன்னால மட்டுமே அகற்ற முடியும் ஐயா. என்னுடைய அவசர புத்திகளை அகற்ற உன்னால் மட்டுமே முடியும் ஐயா. எனக்கு ஞானத்தை கொடுக்க உன்னால மட்டுமே முடியும் சுவாமி. இயேசு ராஜாவே, எங்கள் மீது இரக்கம் கொள்ளுவீர், எங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பீர். ஒவ்வொரு நாளும் சகேயு வீட்டிற்கு சென்றதை போல ஆண்டவரே எங்கள் வீட்டுக்கு வந்து ஆண்டவரே எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நிறைவான ஆசீர்வாத மழையை பொழிவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்திருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, மூன்று திருப்பலியோ, ஐந்து திருப்பலியோ, ஏழு திருப்பலியோ, ஒன்பது திருப்பலியோ, பன்னிரண்டு திருப்பலியோ, முப்பத்தி மூன்று திருப்பலியோ, எழுபத்தி ஏழு திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு Computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியா அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரண படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.